தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் ஐம்பது இடன் அறிதல் குரல் எண் தொன்னூற்றி இரண்டு முரண் சேர்ந்த மொய்ப்பினவர்க்கும் மரண் சேர்ந்தாம் ஆக்கம் பலவும் தரும் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் பல்வேறு திறப்பட்ட வலிமை உடையவர்க்கும் பாதுகாவலுடன் கூடி வருகின்ற வெற்றி புகழானது மிகுந்த தரும். இதுக்கு ஒரு மிகுந்தரும் இதுக்கான உதாரணம் பல்வேறு திறமையும் வலிமையும் உள்ளவர்களுக்கு கிடைக்கின்ற வெற்றியும் புகழும் சிறந்த பலனை தரும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா இனி இந்த எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு அப்பா அம்மா கிட்ட சொல்லி